நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் ரேமா டிவி. இது சத்தியத்திற்கு சாட்சி.
ஆண்டவரும் அருமை இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். பிரியமானவர்களே, உன் தேவனை சந்திக்க ஆயத்தப்படு என்று ஆமோஸ் தீர்க்கதரிசி மூலமாக நமக்கு ஆலோசனை, எச்சரிப்பு கொடுக்கப்பட்டது. அப்போ ஆண்டவரை சந்திக்க நாம் ஆயத்தப்பட வேண்டுமானால் என்னென்ன விதங்களிலெல்லாம் நாம் ஆயத்தப்பட வேண்டும் என்று நாம் தியானிக்க ஆரம்பித்தோம். ஆயத்தம் என்கிற தலைப்பிலே இந்த வேத புத்தகத்தை வாசித்து பார்க்கும் பொழுது ரெண்டே ரெண்டு விதமான ஆயத்தங்களை தான் இந்த பைபிள் திரும்ப திரும்ப சொல்லித் தருகிறது. என்ன ஆயத்தம்? 50% நமக்குள்ளே நடைபெற வேண்டிய ஆயத்தங்கள். நம்முடைய ரட்சிப்பின் அனுபவம், பரிசுத்த ஆவியின் நிறைவு, ஆண்டவருக்காக வாழ்கிற அனுபவம், தனி மனித பரிசுத்தம், ஒழுக்கம், இவைகள் தான் நமக்குள்ளே நடைபெற வேண்டிய ஆயத்தங்கள். அடுத்த 50% ஆயத்தம் நம் மூலமாய் அடுத்தவர்களுக்குள்ளே நடைபெறுகிற ஆயத்தம். அந்த ஆயத்தத்தை குறித்து வேதம் சொல்லுகிறது. எபேசியருக்கு எழுதின நிருபம் 6ஆம் அதிகாரத்திலே 15வது வசனத்திலே அவர் சொல்லுகிறார், சமாதானத்தின் சுவிசேஷத்துக்குரிய ஆயத்தம் என்னும் பாதரட்சைகளை கால்களிலே தொடுத்தவர்களாயும். நம் மூலமாய் மற்றவர்களுக்குள்ளே நடைபெற வேண்டிய ஆயத்தம் சுவிசேஷம் அறிவிக்கிற ஆயத்தம். 1 பேதுருவின் புத்தகம் 2ஆம் அதிகாரம் 9வது வசனம் சொல்லுகிறது, நீங்களோ உங்களை அந்தகாரத்தில் நின்று தம்முடைய ஆச்சரியமான ஒளியினிடத்திற்கு வரவழைத்தவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படியாய் தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியாயும் ராஜரீகமான ஆசாரிய கூட்டமாயும் அவருக்கு பரிசுத்த ஜாதியாயும் அவருக்கு சொந்த ஜனமாயும் இருக்கிறீர்களே. ஆண்டவருடைய புண்ணியங்களை, ஆண்டவருடைய நன்மைகளை அறியாத மக்களுக்கு அறிவிக்கிற ஆயத்தம் என்கிற பாதரட்சை. ஆகவேதான் ஏசாயா தீர்க்கதரிசி சொல்லுகிறார், மலைகளின் மேலே சுவிசேஷகனுடைய பாதங்கள் எவ்வளவு அருமையாயிருக்கிறது. சுவிசேஷகனுடைய பாதம், அதில் அவன் போட்டிருக்கிற பாதரட்சை, அது எதற்கு சமம்? ஆயத்தம் என்கிற பாதரட்சை, சுவிசேஷத்திற்குரிய ஆயத்தம்.
மிஷினரிகளுடைய பாதங்கள் அவ்வளவு அழகானவைகள். இந்தியாவிலே ஒரு அப்போஸ்தலன் இருந்தார். பஞ்சாப் மாகாணத்தைச் சேர்ந்த சீக்கிய குடும்பத்திலே, வைராக்கியமான குடும்பத்திலே பிறந்த கணம் சாது சுந்தர் சிங் அவர்கள் இந்தியாவின் அப்போஸ்தலன். அவருக்கு இன்னொரு பெயர் என்ன தெரியுமா? ரத்தம் தோய்ந்த பாதங்களை உடைய அப்போஸ்தலன். அவர் அடிக்கடி சொல்லுவார், ஆண்டவர் என்னை நேசித்து எனக்காய் தன் உயிரை கொடுத்த ஆண்டவருக்காக இந்த பூமியில இருக்கும் பொழுது மாத்திரம்தான் நான் கஷ்டப்பட்டு அவருக்காக நான் உழைக்க முடியும். நான் அவருக்காய் கஷ்டம் அனுபவிக்க வேண்டுமானால் இந்த பூமியிலே இந்த வாழ்க்கையிலே மட்டும்தான் நான் அனுபவிக்க முடியும். ஆகவே செருப்பு கூட எனக்கு தேவையில்லை. இமயமலை பனி சிகரங்களிலே நடந்து சென்று அந்த விஷ பனியினால் தாக்கப்பட்டவருடைய உள்ளங்கால்கள் வெடித்து ரத்தம் அப்படியே ஒழுகும். ரத்தம் தோய்ந்த பாதங்களை உடைய அப்போஸ்தலன் என்று சாது சுந்தர் சிங் அவர்கள் அழைக்கப்படுகிறார்கள். அன்புக்குரியவர்களே, மிஷினரி பணி என்பது ஒரு பக்கம் கடினமான பணி, மறுபக்கம் இந்த ஆயத்தம் என்கிற பாதரட்சியை கால்களிலே அணிந்து கொண்டு அறியாத ஜனங்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்கிற இந்த பணியில்தான் நம்முடைய ஆயத்தம் முழுமை பெறுகிறது. தனி மனித வாழ்விலே எவ்வளவு பரிசுத்தமாய் இருந்தும், ஆண்டவருடைய பிள்ளையாய் ஒழுக்கமாய் வாழ்ந்தும், பரிசுத்த ஆவியானுடைய நிறைவை பெற்றும், பரிசுத்த ஆவியின் வரங்களை பெற்றும், ரட்சிப்பின் அனுபவத்தை பெற்றும், நமக்குள்ளே நடைபெற வேண்டிய ஆயத்தங்கள் எல்லாமே சீராய் நடைபெற்றும் மற்றவர்களுக்கு சுவிசேஷம் அறிவிக்க தவறினால் ஆயத்தம் முழுமை பெறாத புத்தியற்ற கன்னிகைகளுக்கு ஒப்பாயிருப்போம். புத்தியுள்ள கன்னிகைகளுக்கு ஒப்பாய் நாம் இருக்க வேண்டுமானால், முழுமையான ஆயத்தத்தோடு இருக்க வேண்டுமானால் சுவிசேஷ ஊழியம் செய்ய வேண்டும், மிஷினரி ஊழியம் செய்ய வேண்டும். ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட அத்தனை பேரும் ஆசாரியர்களும் தீர்க்கதரிசிகளும் என்று வேதம் சொல்லுகிறது. வெளிப்படுத்தின விசேஷம் 1ஆம் அதிகாரம் 6வது வசனத்தை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். 6வது வசனம் சொல்லுகிறது, நம்மிடத்தில் அன்பு கூர்ந்து தமது இரத்தத்தினாலே நம்முடைய பாவங்களற நம்மை கழுவி தம்முடைய பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக நம்மை ராஜாக்களும் ஆசாரியர்களும் ஆக்கின அவருக்கு ராஜாக்கள் என்றால் யார்? ஆசாரிய பெருமக்கள் என்றால் யார் தெரியுமா? ராஜரீக ஆசாரிய கூட்டம். நம்ம யாரை ஆண்டவர் ராஜரீக ஆசாரிய கூட்டம் என்று அழைக்கிறார் தெரியுமா? அவருடைய புண்ணியங்களை அறியாதவர்களுக்கு யார் சொல்லுகிறார்களோ அவர்கள்தான் ராஜரீகமான ஆசாரிய கூட்டம். ராஜரீகமான ஆசாரிய கூட்டம் ரெண்டு வகையா இருப்பாங்க. ஒன்று, நேரடியாய் பணித்தளங்களிலே ஆண்டவரை அறியாத மக்கள் இருக்கிற வசிக்கிற இடங்களிலே போய் அவர்களுக்கு ஆண்டவருடைய புண்ணியத்தை அறிவிப்பார்கள். அவர்கள் ராஜரீகமான ஆசாரிய கூட்டம். மற்றொரு பிரிவினர் பணித்தளத்துக்கு செல்ல மாட்டார்கள். ஆனால் உள்ளூர் சபைகளிலே இருந்து பணித்தளங்களுக்கு ஆட்களை அனுப்பி கொண்டிருப்பார்கள். அவர்களுக்கு தேவையான பண உதவிகளை அனுப்பி கொண்டிருப்பார்கள். காணிக்கைகளினாலே தாங்குவார்கள். அவர்களும் ராஜரீகமான ஆசாரிய கூட்டம்தான். மிஷினரி பணி என்பது ஒன்று, மிஷினரிகளை பொருளை கொடுத்து அவர்களை அனுப்பி அவர்களுக்காக ஜெபிப்பது ராஜரீகமான ஆசாரிய கூட்டம், மிஷினரி பணி. இன்னொன்று, நேரடியாய் களத்திலே நின்று அந்த மக்களுக்கு சுவிசேஷம் அறிவித்து உயிரை பணயம் வைத்து செய்கிற வேலை, அதுவும் ராஜரீகமான ஆசாரிய பணி. இந்த ஆயத்தம் நமக்குள்ளே இருக்க வேண்டும். வட இந்தியாவில் சத்தீஸ்கர் மாநிலம், வட இந்தியான்னு கூட சொல்ல முடியாது, மத்திய இந்தியான்னு கூட சொல்லலாம். மத்திய பிரதேசத்துக்கு கொஞ்சம் தெற்கதான் இருக்கு. இந்த சத்தீஸ்கர் மாநிலம், அங்கிருக்கிற கிறிஸ்தவர்கள், கிறிஸ்தவ ஸ்தாபனங்கள், கிறிஸ்தவ ஊழியர்கள் கொடிய உபத்திரவத்தை சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். பிலிப்பு பட்டணத்து சபை மக்கள் எப்படி உபத்திரவங்களை சந்தித்தார்களோ சற்றேறக்குறைய அந்த அளவுக்கு இங்கே உபத்திரவங்கள் ஆரம்பித்து அதை சந்தித்து கொண்டிருக்கிறார்கள். ஊழியம் செய்தால் தெருவிலே நின்று சுவிசேஷ பாடலை பாடினால் உடனே சிறைச்சாலையிலே கொண்டு அடைத்து விடுகிறார்கள். பொய் கேஸ் போடுகிறார்கள். தீவிரவாதி என்று முத்திரை குத்தி இருக்கிறார்கள். சத்தீஸ்கரில் அவ்வளோ பிரச்சனைகள் கிறிஸ்தவர்களுக்கு விரோதமாய். ஆகிலும் அங்கே ஊழியங்கள் நடந்து கொண்டிருக்கிறது, எந்த தடையும் இல்லை. என்ன காரணம்? இந்த சத்தீஸ்கர் மாநிலத்தில் கொண்டா அப்படிங்கிற ஒரு பஞ்சாயத்து யூனியன் பிரதேசம், கிட்டத்தட்ட ஒரு பஞ்சாயத்து ஊராட்சி ஒன்றியம், தாலுகா கூட இல்லை கொண்டா. இந்த கொண்டா முழுவதும் கோயா ஆதிவாசி மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கோயா ஆதிவாசிகள் மக்களுக்கு நடுவில் 3 ஆலயங்களை கட்டி ஆராதனை நடந்து கொண்டிருக்கிறது. அந்த ஆலயங்களை பார்வையிட போனேன். ஒரு நேம் போர்டு இல்லை, எந்த நேம் போர்டும் இல்லை, எந்த ரெஜிஸ்ட்ரேஷனும் எதுவுமே இல்லை. ஆனால் ஜனங்கள் ஆராதிக்கிறார்கள். இவர்களுக்கு யார் ஆராதனை நடத்துகிறார்கள் போய் பார்த்தா கோயா இனத்திலிருந்து வந்த ஊழியக்காரர்கள் ஆராதனை நடத்துகிறார்கள். ஆராதனை நடத்துகிறவர்கள் கோயா இனத்து மக்கள் தான். அங்கே ஆராதிக்க வருகிற அத்தனை விசுவாசிகளும் கோயா இனத்து மக்கள். அவர்களை போய் பார்த்தேன். அவர்களுக்கு ஒரு நாள் பிரசங்கம் பண்ணினேன். அவர்கள் சொன்னார்கள், ஐயா தொடர்ந்து எங்களுக்கு இயேசுவை பற்றி சொல்ல வாருங்கள், நீங்கள் சொல்லுங்கள், இந்த இடம் இந்த கட்டடம் எல்லாவற்றையும் எடுத்துக்கொள்ளுங்கள், இந்த ஊழியத்தையே உங்கள் கைகளிலே எடுத்துக்கொள்ளுங்கள், எங்களுக்கு இயேசுவை பற்றி இன்னும் சொல்லித்தாருங்கள் என்று கேட்டார்கள். கோயா இன மக்களால், கோயா இன மக்களை வழிநடத்தப்படுகிற மக்கள், ரட்சிக்கப்படுகிற மக்கள் ஞானஸ்நானம் பெறுகிறார்கள். அவர்களே அந்த சபையை நடத்துகிறார்கள். ஆச்சரியமான காரியம், ரொம்ப ஆச்சரியமான காரியம். இப்ப இவர்களை தாங்குவது நம்முடைய கடமை, இவர்களுக்கு உதவி செய்வது நம்முடைய கடமை. ஆயத்தம் என்கிற பாதரட்சிகளை கால்களை தொடித்து கொண்டு நீங்கள் அடுத்த 50% ஆயத்தத்தை நீங்கள் பூர்த்தி செய்ய வேண்டுமானால் இவ்விதமான ஊழியங்களோடு இணைந்து இந்த ஊழியங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. அந்த ஊழியங்களுக்காக நீங்கள் ஜெபியுங்கள். அந்த ஊழியங்களுக்காக நீங்கள் ஜெபியுங்கள், கொடுங்கள். முதன்முறையாய் ரெஸ்ட் ரூமே இல்லாத, டாய்லெட்டே இல்லாத அந்த ஆலயத்தின் பின்பக்கத்தில் ஆண்களுக்கு பெண்களுக்கு என்று டாய்லெட் வசதிகளை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும். இவ்வளவு நாளும் டாய்லெட் இல்லாமல் தான் வர்றாங்க போகிறாங்க. விசேஷ நாட்களில் அங்கே 300 பேருக்கு மேல் வருகிறார்கள், ஆண்களும் பெண்களும். ஒரு டாய்லெட் கூட இல்லை, ஒரு யூரினல் கூட இல்லை. ராஜாக்களாய் ஆசாரியர்களாய் இங்கு இருந்து கொண்டே அந்த பணியை செய்வதற்கு நம்மால் முடியும். அவர்கள் என்ன சொல்றார் தெரியுமா? ஐயா, எங்களுக்கு பொருட்கள் மட்டும் வாங்கித்தாங்க, நாங்கள் கட்டிக்கொள்கிறோம். லேபர்லாம் எங்களுக்கு கிடையாது, நாங்களே பலர் கொத்தனார் இருக்கிறோம், சித்தாள் இருக்கிறோம், நாங்களே சபையாய் கட்டிக்கொள்வோம்.
ராஜாக்களாய் ஆசாரியர்களாய் இந்த ஊழியத்திற்கு தோள் கொடுக்க முன் வருகிறீர்களா? திரையில் காண்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். நீங்கள் எங்களுக்கு ஒன்றும் தர வேண்டாம். நீங்கள் நேரடியாக அந்த மாநிலத்தில் நீங்கள் நேரடியாய் சென்று அவர்களுக்கு உதவி செய்யலாம். அல்லது அவர்களுடைய நம்பரை தருகிறேன், நேரடியாய் நீங்கள் அவர்களோடு கான்டாக்ட் பண்ணி அவர்கள் தேவைகளை சந்தியுங்கள். நீங்கள் ராஜாக்களாய் ஆசாரியர்களாய் மாறி அடுத்த 50% இந்த ஊழியத்தை நீங்கள் நிறைவு செய்யலாம். கர்த்தருக்கு சித்தமானால் அந்த இடத்துக்கு நேரடியாய் சென்று அவர்களை பார்க்க நீங்கள் விரும்பினால் கூட நாங்கள் உங்களுக்கு எல்லா பயண ஏற்பாடுகளையும் செய்து தருகிறோம். அன்பு நிறைந்த எங்கள் பரலோக பிதாவே, இந்த அருமையான வேலைக்காக நன்றியோடு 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 உம்மை துதிக்கிறோம்ப்பா, ஸ்தோத்தரிக்கிறோம்ப்பா. கிருபை நிறைந்த ஆண்டவரே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். உம்முடைய தெய்வீக பிரசன்னத்திற்காய் நன்றி செலுத்துகிறோம். எங்கள் மூலமாய் நடைபெற வேண்டிய ஆயத்தத்தை குறித்து நாங்கள் தியானித்தோம். அறிவிக்கப்படாத இடங்களிலே அறிவிப்பதும், அப்படி அறிவிக்கப்படாத இடங்களிலே அறிவிக்க பின்னணியிலே ஜெபித்து தாங்குவதும் ராஜாக்களும் ஆசாரியர்களுமான எங்களுடைய ஊழியம் என்று கற்றுக்கொண்டோம். புத்தியுள்ள கன்னிகைகளாய் இந்த ஆயத்தங்கள் முழுமை பெற எங்களுக்கு உதவி செய்தருளும். ஆசீர்வதியும், காத்துக்கொள்ளும், வழி நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே. ஆமேன், ஆமேன்.